அன்பு சால் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு ரொம்ப மிக மிக முக்கிய முக்கியமான ஒரு பதிவை பற்றி பேச போகிறேன். அன்பர்கள் தொடர்ந்து என்கிட்ட வந்து அலைபேசியில், ஐயா அந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, எங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், எங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், அதை பற்றி ஒரு சிறிய விளக்கங்கள் சொல்லுங்கிறப்போ அவங்களுக்கு நான் அலைபேசியில் தனிப்பட்ட முறையில் சொன்னதையும் உங்களுக்கும் நாம் சொல்ல போகிறதையும் நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவுக்கு வந்து விடுவீர்கள். முதலில் நான் சொல்ல வேண்டியது, பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு எந்த குறையும் வரப்போவதில்லை. நீங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களை நிச்சயமாக எந்த கிரகமும் ஆட்டி படைக்காது. அருள்மிகு சனி பகவானும் உங்களை ஆட்டி படைக்க மாட்டார். அதுக்குள்ள வழிமுறைகளை தான் நான் சொல்ல போகிறேன். என்னுடைய குருநாதர் சொன்ன வழிமுறைகளை அப்படியே உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிச்சயமாக கூர்ந்து கவனியுங்கள். எல்லா ராசியிற்கும் பதில் இருக்கிறது இந்த பதிவில். ஆகவே தொடர்ந்து வாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. அதாவது சனி பகவான் இன்று இரவு கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்கிறார். இதனால் யாராருக்கெல்லாம் என்ன லாபம் என்பதை நீங்கள் பல ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள். நீங்களாகவே உங்கள் ஆர்வங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். சிலருக்கு பயத்தில் வயிற்றில் புலி கரைத்திருக்கலாம், சிலருக்கு அப்பாடா என்றிருக்கலாம், சிலர் இதையோடும் தாண்டி நம்மளை அசைக்க முடியாது நாம் என்று மார்த்தட்டிக் கொள்ளலாம். மூன்றுமே தவறான கருத்துகள் என்பதுதான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மார்த்தட்டி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அதற்குள்ள ஊழ்வினையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மறுபடியும் மறுபடியும் தவறுகளை செய்வீர்கள். இரண்டாவது, பயந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் அடுத்த முடிவுக்கு வர முடியாது. மேலும் மேலும் தவறுதான் இழைக்க வேண்டியிருக்கும். நாம் தப்பித்து விட்டோம் நினைத்தீர்கள் என்றால், ஓடி ஒளிந்து கொண்டீர்கள் என்றால் மறுபடியும் நீங்கள் சரியான முடிவுக்கு வர முடியாது என்பதுதான் முக்கியம். ஆகவே நீங்கள் எடுத்திருக்கும் மூன்று முடிவுகளும் தவறு. இதையெல்லாம் விட நாம் எல்லாம் சாதித்து விட்டோம், நாம் தப்பித்து விட்டோம், நம்மை அசைக்க முடியாது, நம்முடைய மிக முடிவு காலம் வந்துவிட்டது என்று மெத்தனமாக இருந்து விடாதீர்கள். இதுதான் உண்மை. இதற்காகத்தான் இந்த மிக மிக முக்கியமான பதிவு. சரி, சனி பகவான் சர்வ நிச்சயமாக அத்துணை பேரும் கெடுத்து விடுவாரா? கெடுப்பது மட்டும்தான் அவர் தொழிலா என்பதை நான் என்னுடைய குருநாதரிடம் கடந்த ஒரு பதினைந்து வருடங்கள் முன்பு கேட்டிருப்பேன். நான்கு முறை ஐந்து முறை நான் கேட்ட பிறகு ஆசுவாசமாக ஒரு நாள் என்னிடம் பேச ஆரம்பித்தார். அந்த பேச்சினோடு நடந்த அத்தனை சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்பொழுது அவர் மேலே இருக்கிறார் பாருங்கள், சுவாமி ஏகானந்தம் சுவாமிகள், பால முருகனடிமை சுவாமிகள். இப்பொழுது அவர் சமாதியாகிவிட்டார். இருந்தாலும் அவர் போதித்த விஷயங்கள் மிக மிக அற்புதமான விஷயங்கள். இதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லப் போகிறேன். அன்றைய காலகட்டத்தில் என்னுடைய தொழில் மிகவும் மோசமாகி நிச்சயமாக ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னே வைத்துக் கொள்ளுங்களேன், அவருடன் நான் செல்கிறேன். ஒரு நண்பரின் மூலம் அவர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது. நான் சென்று கொண்டிருக்கிறேன். இப்படியாக பல விஷயங்களை அவர் போதித்து கொண்டு வரார். கடைசியில் ஒரு கேள்வி கேட்டே விட்டேன். ஐயா, நான் எனக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து எந்த துரோகமும் செய்யவில்லை, எந்த பாவமும் செய்யவில்லை. ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை வருகிறது? ஏன் தொழில் முடக்கம் வருகிறது? பலரால் பிரச்சனை வருகிறது? என்னால் தாங்க முடியவில்லை ஐயா, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்களேன் என்று கேட்டார். அப்படி நான் கேட்கும் பொழுது என்னை பார்த்து கொண்டே இருந்தார். நேரம் வரும்பொழுது சொல்கிறேன் ஐயா, நேரம் வரும்போது சொல்கிறேன் ஐயா என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். சில காலம் உருண்டோடியது. ஒரு நாள் அவர் தன்னை தானே ஆசுவாசப்படுத்தி கொண்டு அமரும் பொழுது நான் அருகே அமர்கிறேன். ஐயா, தயவுசெய்து எனக்கு உண்மையை உரைக்க வேண்டும், என்னால் தாங்க முடியவில்லையா என்று கண்ணீர் விட்டு விட்டேன். அப்பொழுது அவர் பேசிய வார்த்தைகள் மிகவும் அர்த்தமுள்ள வார்த்தைகளாக இருந்தன. அதை நான் இப்போது உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். கவனமாக கேட்டுக்கொண்டு வாருங்கள். ஏனென்றால் அந்த காலகட்டம் கூட சனி பெயர்ச்சி காலகட்டம்தான். அதில் நான் மிகவும் குலைத்து போயிருந்தேன். என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஏன் ஐயா இந்த பாடுபடுத்துகிறது? சனியின் தொல்லை எனக்கு தாங்க முடியவில்லையா? வேறு எதுவும் செய்துவிட்டேனா? என்ன நடக்கிறது என்று சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை அவர் சனி பகவானை பற்றி அவர் சொல்ல ஆரம்பித்தார். ஐயா, சனி பகவான் என்பவர் உங்களுக்கு நேர்மையான ஒரு அதிகாரி. நீங்கள் தவறு செய்தீர்கள் என்றால் தண்டிக்கக்கூடிய அதிகாரி, ஊழல் செய்தீர்கள் என்றால் தண்டிக்கக்கூடிய அதிகாரி, உங்களுடைய பணியில் தவறு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வார்னிங் கொடுக்கக்கூடிய உயர் அதிகாரி. அப்படிப்பட்ட அதிகாரி உங்களுக்குள்ளேயே இருந்து கொண்டு உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று சொன்னார். அதாவது உமக்கு தெரியாமலேயே உன்னுடைய வெளிவட்டமாகிய ஆறாவளி அமர்ந்து கொண்டு நீ என்னென்னலாம் செய்கிறாயோ அத்தனையும் பார்த்து கொண்டிருப்பார். அது மட்டும் அல்லாது இந்த ஜென்மத்தில் கழிக்க முடியாது என்று விட்டு சென்ற கடன்களையும் நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் கழிக்க வேண்டி வரும் என்றும் சொன்னார். அது மட்டுமல்லாது எங்களை மாதிரி அமர்ந்திருக்கும் இறைவனுக்கு தொண்டு செய்யும் அடியார்களுக்கு அவர்கள் எடுத்து வரும், அதாவது பக்தர்கள் எடுத்து வரும் பிரச்சனைகள் மூலமாக நாங்களும் தான் பாதிக்கப்படுவோம். அதேபோல் இறைவனும் தான் பாதிக்கப்படுவார்கள். சனி பகவான் யாரையும் விட்டு வைப்பதில்லை. அவரவருக்கு என்னென்ன கூலியோ அந்த கூலியை கொடுத்து விடுவார்கள். நீங்கள் உங்களிடம் வரும் நிச்சயமாக பாவங்களை கரைப்பதற்கு எவ்வளவு தூரம் நீங்கள் பிரயத்தனப்படுகிறீர்களோ அத்துணை தூரம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். அதனால்தான் சனி பகவான் கொடுப்பதை யாரும் கெடுக்க முடியாது. சனி பகவான் கெடுக்க வேண்டும் நினைத்தால் அவர்தான் உயர்ந்த நீதிபதி. அந்த நீதிபதி கொடுத்த முடிவை உச்ச நீதிமன்ற நீதிபதி வைத்துக் கொள்ளுங்களேன், நான் நிச்சயமாக அதை மாற்ற முடியாது. மிகப்பெரிய சக்தியாகிய ஜனாதிபதிக்கு உண்டல்லவா, அதே போல் மிகப்பெரிய சக்தியாகிய மூலத்துக்கு மட்டும்தான் அதை மாற்றக்கூடிய தன்மை உண்டு என்பதையும் சொன்னார் அல்லவா. அதை பார்த்து கொண்டே இருந்தேன் நான். என்னுடைய முகத்தை பார்த்த அவர் இன்னும் முகம் மலரவில்லை நினைத்து கொண்டு மிகவும் தெளிவாக பேச ஆரம்பித்தார். அந்த நிகழ்வை மேற்கோள் காட்டி இப்பொழுது நான் பேச ஆரம்பிக்கிறேன். அதாவது பொதுவாகவே கிரகங்கள் அவர்கள் வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை கிரகங்களும் நம்மை சுற்றி தான், பிரபஞ்சத்தை சுற்றி தான் இருக்கின்றன, மூலத்தை சுற்றி தான் இருக்கின்றன என்பது மிகப்பெரிய உண்மை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர். ஏனென்றால் உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி என்று சொல்லியிருக்கிறேன். அப்பொழுது அவர்களுக்கு எல்லா விதமான சக்திகளையும் பவரையும் கொடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது நிச்சயமாக நீங்கள் எந்த அளவுக்கு தவறு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு தண்டனை சர்வ நிச்சயமாக உண்டு. அது எவராக இருந்தாலும் சரிதான். அதே போல் எந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை செய்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவார் என்பது ஐயமே கிடையாது. எப்படி என்கிறீர்களா? தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் எந்த தவறை செய்தாலும் அதை கணக்கெடுத்து கொண்டே இருப்பார் சனீஸ்வர பகவான். அப்பொழுது ஒரு தவறை செய்துவிட்டு யாரும் பார்க்கவில்லையே, யாருக்கும் தெரியவில்லையே என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் தான் முட்டாள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறிய தவறு கூட, அதாவது பள்ளி பிராயத்தில் அல்ல, உடைய பால பருவத்தில் அல்ல, பால பருவத்தை தாண்டி நீங்கள் வரும் பொழுது என்னென்னலாம் தவறு செய்கிறீர்கள், பால பருவத்தில் ஏன் சனீஸ்வர பகவான் கண் கண்டிப்பதில்லை என்பதை நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை பார்த்து கொண்டே இருங்கள். சரி, நாம் என்னென்னலாம் தவறு செய்திருப்போம், எதனால் இவ்வளவு சோதனைகள் வருகிறது, கணக்கெடுப்பு புத்தகத்தில் ஏன் இத்தனை தவறுகளை எழுதி வைத்திருக்கிறார் நினைத்துக் கொள்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு தெரியாமலேயே நீங்கள் மறந்துவிட்ட தவறுகள் எண்ணிலடங்காதவர்களாக இருக்கும். அது மட்டுமல்லாது தவறுகளை செய்துவிட்டு இது ஒரு தவறா என்ற போக்குடன் போகக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கக்கூடியிருக்கும்.
நினைவு இந்த காலத்திலிருந்து நிச்சயமாக போட்டி, பொறாமை இந்த விஷயங்களில் நீங்கள் ஊடே இருந்து அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் நினைத்திருக்கலாம். இல்லை அடுத்தவர்களுடைய வளர்ச்சியில் குறுக்கே வந்திருக்கலாம். அல்லது இளைஞர் பருவத்தில் வரும்பொழுது பெண் சபலத்துக்கு ஆளாயிருக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ. அடுத்தவர் மனைவிக்கு ஆசைப்பட்டிருக்கலாம். சிறிய பிராயத்தில் உள்ளவர்கள் இப்பொழுது ஆபாச படங்களை பார்த்திருக்கலாம், அதை பார்த்து கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது தேவையில்லாத கற்பனைகளை ஓடவிட்டு தவறான எண்ணங்களில் நீங்கள் பயணித்திருக்கலாம். பிறன் பொருளுக்கு ஆசைப்பட்டிருக்கலாம். பணம் காசுகளை குறுக்கு வழியில் சம்பாதித்திருக்கலாம். அல்லது மிகப்பெரிய மனிதர் நாம், நாம் செய்யும் தவறுகள் யாருக்கும் தெரியாது என்று நீங்கள் மறைத்திருக்கலாம். தாய் தந்தவருக்கு ஒப்பான பிள்ளை என்று பெயரெடுத்த பிள்ளை வெளியில் தவறுகளை செய்திருக்கலாம். தாய் தந்தையரை மறைக்காமல் மதிக்காமல் இருந்திருக்கலாம். உற்ற நண்பர்களை மதிக்காமல் இருந்திருக்கலாம். நல்ல மக்களுக்கு தானம் செய்வதையும் உதவி செய்வதையும் அலட்சியம் செய்திருக்கலாம். நாம் ஏன் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் மனதில் நினைத்திருக்கலாம். இதுபோல் பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே நான் போகலாம். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்களா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். எதுவுமே செய்ய முடியவில்லை, செய்யவில்லை என்று நீங்கள் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட சிறு சிறு தவறுகள் கூட உங்களுடைய கணக்கு புத்தகத்தில் எழுதப்படும். ஏனென்றால் யமதர்மராஜாவுக்கும் சித்திரகுப்தனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் பின்பு பேசுவோம் நாம். அதனால் உங்கள் கணக்கு புத்தகத்தில் உள்ளதை நிச்சயமாக எடுத்து வைத்துக் கொண்டு மிக அருமையாக ஆலோசித்து நிதானித்து சிந்தித்து குறைகளையும் குற்றங்களையும் பார்த்து உங்களுக்கு தண்டனை வழங்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஐயா, எனக்கு தண்டனை மட்டும்தான் வழங்குவாரா, நான் தப்பிப்பதற்கு வழியே இல்லையா என்று கேட்கிறீர்கள் அல்லவா? சர்வ நிச்சயமாக வழி இருக்கிறது. அதே சமயத்தில் நீங்கள் எத்தனை தூரம் நன்மைகள் செய்திருக்கிறீர்கள், எத்தனை தூரம் நன்மை செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்ய போகிறீர்கள் என்பதையும் அவர் கணக்கெடுத்து வைத்துக் கொள்வார். இதுவரை ஐயா தெரிந்தும் தெரியாமலும் தவறு செய்துவிட்டேன், நான் தப்பிப்பதற்கு என்ன வழி, என்னை ஏழரை சனி பிடித்து விடுது, சனி திசை என்னை கொள்ளுகிறது என்றெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மை நன்மை நன்மை, உண்மை உண்மை உண்மை. அது மட்டுமல்லாது அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது, எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவு தூரம் தான தர்மங்களை செய்வது, இது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நான் சொன்னவை அத்துணையுமே ஆண்களுக்கு மட்டும்தான் என்றல்ல, பெண்களுக்கும் அதே கதைதான். திருப்பி போட்டுக் கொள்ளுங்கள். எத்தனை தூரம் நீங்கள் நன்மை பயக்கிறீர்களோ, உண்மையாக இருக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். ஆனால் நீங்கள் நேருக்கு மாறாக, நிலைமைக்கு மாறாக செய்யும் பொழுது நீங்களும் தான் மாட்டுவீர்கள். ஏனென்றால் சக்தியின் சுரூபம் பெண்கள். அதாவது நீங்கள் பெண்கள் என்பவர்கள் நெகட்டிவ் சார்ஜ், ஆண்கள் என்பவர்கள் பாசிட்டிவ் சார்ஜ்.
அதனால் இங்கு ஒரு முறை அங்கு ஒரு முறை என்று கிடையாது, இரண்டுக்குமே ஒரே முறைதான். ஆனால் ஒன்று சொல்லலாம், நான் எவ்வளவு தவறு செய்திருக்கிறேன் என்று ஒன்றும் செய்ய முடியாது, சரியாக இருக்கிறது, என்ன பூர்வ ஜென்ம ஜாதகம் சரி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லியிருப்பீர்கள். எல்லாமே சரிதான், அது முடியும் வரைதான். ஆனால் மமதியிலோ ஆணவத்திலோ நாம் மறுபடியும் மறுபடியும் தவறுகளை செய்யும் பொழுது சரும் நிச்சயமாக யாரிடம் சொல்லக்கூட முடியாத அளவுக்கு பல வருடங்கள் நாம் மாட்டிக்கொள்வோம். இதுதான் உண்மை. எத்தனை வருடங்கள் மாட்டுவது என்பது உங்களுடைய பலாபலங்களை பொறுத்து இருக்கிறது. அதையெல்லாம் நடக்கக்கூடாது என்பதுதான் அந்த பதிவின் கடைசியில் பல விளக்கங்களை நான் சொல்லப் போகிறேன். கேட்டுக்கொண்டே வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்லாது ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு பலாபலங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றால், அவர் தொடர்ந்து வரும் பொழுது அத்துணை கிரகங்களையும் கடந்து வரும் பொழுது ஒவ்வொரு கிரகத்துக்கென்றும் ஒரு வீட்டில் அமர்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்பொழுது சில தன்மைகளை அவர் கொடுத்து அமரும் இடம், பார்க்கும் இடம், இப்படியாக சில விஷயங்களை பார்த்து கொண்டு பலங்களை இன்னும் தெளிவாக அவர் யோசிப்பார். அன்பர்களே, மிகவும் ஆச்சரியமான விஷயம், நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய ஆலயத்தின் கோபுரத்தில் காகங்கள் கரையும் சத்தம் கேட்கிறது. அதையும் நான் உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன், பாருங்கள். மிக அற்புதமான விஷயங்கள். நான் பேசும் பகுதி சனீஸ்வர பகவான் பற்றியது. அவருடைய வாகனம் ஆகிய காகம் திடீரென்று எங்கிருந்தோ படைசூழ வந்து நான் பேசிக்கொண்டிருக்கும் மண்டபத்தின் மேலே அமர்கிறது. இது அன்னை அன்னையின் ஆலயம். இதை பற்றி நான் பதிவின் கடைசியில் சொல்ல போகிறேன். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு காட்சி என்று பாருங்கள். எங்கிருந்து வந்து கரைந்து கொண்டே கரைந்து கொண்டே அவைகள் அமர்வதும் விளையாடுவதும் பார்ப்பதும் ஊன்றி கவனிப்பதும் மிக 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 ஒரு மனதிற்கு இதமான விஷயங்கள். அப்பொழுது நம்மை அவர்கள் ஆசீர்வதிக்கிறார்கள், நம்முடைய முன்னர்கள் நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். சனி பகவானுடைய துணை என்றும் இருக்கிறது. நாம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. கவனியுங்களேன். சரி நண்பர்களே, இதே நல்ல சகுனமாக எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் நாம் எப்படி தப்பிக்கப் போகிறோம், எந்த ராசியினர் என்ன செய்ய வேண்டும், அல்லது அனைத்து ராசியினரும் என்ன செய்ய வேண்டும், எப்படி நாம் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும், எப்படி எப்பொழுதும் மாதிரிய உயர்வான வாழ்க்கையை நாம் அடைய முடியும், இதுவரை பல வருடங்கள் சொல்ல முடியாத துயரத்திலும் துக்கத்திலும் என்ன என்று சொல்ல முடியாத கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு உருண்டு பிறண்டு நீங்கள் உங்களுடைய உடல்நிலை உபாதைகள் மரணம் கூட தழுவும் அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஏனென்று தெரியாமல் நீங்கள் முழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை தூரம் உங்களுக்கு தீங்கு நடக்கிறதோ சனீஸ்வரன் திசையில் நிச்சயமாக அதை உங்களை பண்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை. உங்களை பண்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், உங்களை உருவாக்குகிறார். தங்கத்தை அடித்து நகை செய்வது போலதான் இப்படித்தான் உருவாக்குகிறார் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். அதனால் தான் உங்களுக்கு அத்தனை துன்பங்களும் துயரங்களும் வருகிறது. ஒரு வழியில் நீங்கள் பாக்கியசாலிகள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் சரியாக வர வேண்டும் என்றால் நிச்சயமாக பரோபகாரியாக இருங்கள், பரோபகாரியாக இருங்கள், பரோபகாரியாக இருங்கள். உதவி செய்யுங்கள். தவறு என்று நினைத்து நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அதை செய்யவே செய்யாதீர்கள். யாரும் நம்மை பார்க்கவில்லை, ஒரு தவறு செய்து விடுவோம் என்று நினைத்து கொண்டு நீ இருக்காதீர்கள். எந்த தவறு எங்கு செய்தாலும் உங்களை சுற்றி பாதுகாப்பதற்கு ஒரு ஸ்பை கேமரா இருக்கிறது. அவர்தான் சனீஸ்வர பகவான் நினைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இப்படி நீங்கள் வாழ்க்கையை ஓட்டி பாருங்கள். நன்மை செய்யுங்கள், பெரியவருக்கு நன்மை செய்யுங்கள், ரோட்டில் போபவர்களுக்கு உதவி செய்யுங்கள், கண் தெரியாத வழி செய்யுங்கள், நடக்க முடியாதவருக்கு உதவி செய்யுங்கள், ஆடை தானம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். உங்களால் இயன்ற அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுங்கள். எறும்புகளுக்கு அரிசி மாவை அள்ளி போடுங்கள், காகங்களுக்கு உணவளியுங்கள், மிருகங்களுக்கு உணவளியுங்கள். என்னெல்லாம் செய்ய முடியுமோ உங்களால் சக்திக்கு ஏற்ற மாதிரி செய்து கொண்டே வர வர உங்கள் சக்தியை பெருக்கிக் கொண்டே வருவார். அந்த சக்திக்கு பெருக்க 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 நீங்கள் செய்து கொண்டே வர வேண்டும். இதுதான் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள். மறுபடியும் இதை தெளிவாகவும் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளவு தூரம் நீங்கள் நன்மைகளை பயக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் நேர்மையாக இருக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துகிறீர்களோ, எவ்வளவு தூரம் பெற்றோர்களை நீங்கள் மதிக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் முன்னோர்களை மதிக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் ஆன்மீகத்தில் இருக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் குருவை நீங்கள் மதிக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் உங்களை நீங்கள் நம்புகிறீர்களோ, எவ்வளவு தூரம் உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்கிறீர்களோ, அத்துணை தூரம் உங்களை சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். நேர்மையான பலன்களை கொடுத்து உங்கள் முதுகில் தட்டி கொடுத்து உங்களை மரண பயத்திலிருந்து காப்பாற்றி மிக அழகான வளமான வாழ்க்கையை கொடுப்பதற்கு அவர் காத்து கொண்டிருக்கார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த தருணத்தில் மிக எளிமையான ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன். யாரை வணங்கினால் சனீஸ்வர பகவான் உங்களை பார்ப்பதிலும் கேட்பதிலும் கொஞ்சம் தாராளம் காட்டுவார் என்று நினைத்துக் கொண்டீர்கள் என்றால், அதாவது ரெக்கமெண்டேஷன் வைத்துக் கொள்ளுங்களேன். விநாயகரை வணங்க வேண்டும், ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும், பாலமுருகனை வணங்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி நவகிரக நாயகியான அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை வணங்க வேண்டும். ஒரு தருணத்தில் அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி என் வயது ஒத்த குழந்தைகளை எந்த காலத்திலும் நீங்கள் பிடிக்கக்கூடாது, தண்டிக்கக்கூடாது. அவர்கள் என்ன தவறு செய்தாலும் சரிதான், நீங்கள் அருகே செல்லக்கூடாது என்ற ஒரு கட்டளையை இட்டிருக்கிறாள். அதனால்தான் சனீஸ்வர பகவான் சிறு பிராயத்தில் உள்ள அத்தனை சிறார்களையும் ஒன்று செய்வதில்லை. வயதிற்கு மூத்தவர்களையும் அல்லது விவரம் தெரிந்தவர்களை மட்டும்தான் அவர் தண்டிக்க ஆரம்பிக்கிறார், பேச ஆரம்பிக்கிறார். அவருக்கு நல்லவைகளையும் கெட்டவைகளையும் வாரி கொடுக்கிறார். ஆனால் இந்த ஒன்பது வயது பத்து வயது ஒத்த சிறுமிகளுக்கும் சிறார்களுக்கும் எந்த தவறும் செய்வதில்லை. ஆகவே அன்னை பாலா திரிபுர சுந்தரியை நீங்கள் எந்த அளவுக்கு வணங்குகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கொட்டி கொட்டி வந்து வந்து விழுந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நவகிரக நாயகியின் கட்டுக்குள் இருப்பவர்தான் அத்தனை கிரகங்களும். சனீஸ்வர பகவான் அப்படித்தான். ஏனென்றால் ஒரு தருணத்தில் அன்னை பாலா, அதாவது நவகிரக நாயகியான அம்பாள் பராசக்தி குழந்தை உருவம் எடுத்து வரும் பொழுது அவருடைய சோதிக்கு செல்லும் பொழுது மிகவும் கோபமடைந்த அன்னை பாலா, என்னை வணங்குபவர்களையும் என்னை வணங்க முற்படுபவர்களையும் என் வயது ஒத்த அத்தனை சிறார்களையும் நீ தண்டிக்கக்கூடாது, பேசக்கூடாது. அவருடைய போக்கில் சென்று அவர்கள் நல்லவைகளை மட்டும் வழங்க வேண்டும், அவர்கள் செய்யும் தீமைகளை சுட்டி காட்டுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது நீங்கள் பாலாவை வணங்கும் பொழுது நீங்கள் என்னெல்லாம் தவறு செய்கிறீர்களோ அத்தனை தவறுகளுக்கும் ஒரு அவகாசம் வழங்கப்படும். அதை அன்னை பாலா அறிவுறுத்தியிருக்கிறாள். ஐயா, நீங்கள் தவறு செய்கிறீர்கள், ஒரு முறை பார்ப்பார்கள், இரண்டு முறை பார்ப்பார்கள், பிறகுதான் உங்களுக்கு தண்டனை வழங்குவதிலோ உங்களுக்கு உங்களுடைய அதிகாரத்தை பறிப்பதிலோ அல்லது நீங்கள் உழல்வதிலோ நிச்சயமாக நாக்கு நோட்டம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அன்னை பாலாவை நீங்கள் வணங்கும் பொழுது சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் நிச்சயமாக குறையும். அதனால் நான் இந்த ராசி அந்த ராசி அப்படி இருக்கிறேன் என்றெல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் மமதையில் இருக்காதீர்கள். உங்களுடைய நீங்கள் நன்றாக இருக்க போகிறீர்கள் மமதையில் இருக்காதீர்கள், அல்லது பயந்து ஒளியாதீர்கள். மறுபடியும் சொல்கிறேன், அல்லது தெளிந்து விட்டோம் என்று நினைக்காதீர்கள், அல்லது பரிகாரங்களை செய்து தப்பித்து விடலாம் நினைக்கிறார்கள். அதெல்லாம் கிடையாது. நீங்கள் நன்றாக இருப்பது உங்கள் கையில் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சற்று வணங்க வேண்டிய தெய்வாம்சங்களை ஆஞ்சநேயரை வணங்குங்கள், விநாயகரை வணங்குங்கள், பாலமுருகனை வணங்குங்கள், பாலா திரிபுர சுந்தரியை வணங்குங்கள். இப்படி நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கென்று வழிமுறை அற்புதமாக முளைத்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நீங்கள் பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. இந்த சனி பயிற்சியும் சரிதான், வரப்போகிற சனி பயிற்சியும் சரிதான், சனி திசையும் சரிதான், கிரகங்களின் தாக்கமும் சரிதான். எல்லாமே நன்மை பயக்கத்தான் தவிர தீமை பயப்பதற்கல்ல. நன்மைக்கு நன்மை, தீமைக்கு தீமை என்பதை சற்று விளக்கமாக நீங்கள் புரிந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் எதற்கும் நீங்கள் பயப்படப் போவதில்லை என்பதுதான் உண்மை.
அன்னை பாலாவின் ஆசீர்வாதங்கள் அத்துணை பேருக்கும் உண்டு என்று சொல்லிக்கொண்டு பார்த்து கொண்டே இருங்கள், அவளை தியானித்துக் கொண்டே இருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். உங்களை அறியாமல் நீங்கள் நல்லவர்களாக மாறுவீர்கள். நன்மை பயக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்களுக்குள் வரும். மற்றபடி இது வந்துவிட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. முடிக்கிற தருவாயில் முத்தாய்ப்பாக சில விஷயங்கள் நான் நினைவு கூறுகிறேன். அதாவது மறந்தும் தவறு செய்ய வேண்டாம், தீங்கு செய்ய வேண்டாம். எண்ணங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணங்களை எதிர்மறை எண்ணங்களாக மாற்றாதீர்கள், நேர்மறை எண்ணங்களாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். தான தர்மங்களை செய்யுங்கள். சந்ததிகளை காக்கக்கூடிய தான தர்மம் மட்டும்தான். அன்னதானம் செய்யுங்கள், பெரியவர்களை வணங்குங்கள். உங்களால் எதெல்லாம் நன்மை என்று சொல்லப்படுகிறதோ செய்து கொண்டே இருங்கள். இன்று செய்து விட்டேன், இன்று கோயிலுக்கு போய்விட்டேன், இன்று தர்மம் செய்து விட்டேன், நாளைக்கே முடிவு தெரிய வேண்டும் நினைக்காதீர்கள். நிச்சயமாக மந்தரல்லவா சனீஸ்வர பகவான் பார்த்து கொண்டேதான் இருப்பார். செய்யும் தவறுகளையும் மந்தமாக பார்த்து கொண்டிருப்பார், செய்யும் நன்மைகளையும் மந்தமாக பார்த்து கொண்டிருப்பார். இதுதான் உண்மை. இதை மறக்காதீர்கள். அப்பொழுது செய்ய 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 உங்களுக்குள்ள பலன்களை அபரிதமாக வாரி வழங்கி சென்று விடுவார் என்பதுதான் மிக சால சிறந்த உண்மை. மறக்காதீர்கள், தவறுகளை நினைக்காதீர்கள், நன்மைகளை அள்ளி கொட்டுங்கள், செய்து கொண்டே இருங்கள். தவறுகளை முற்றிலுமே அழித்து விடுங்கள் அல்லது அழிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நன்மையே நடக்கட்டும், நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லிக்கொண்டு முடிந்து விடைபெறுகிறது பால நீலகண்டர் சுவாமிகள், ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னை எழுபது, தமிழ்நாட்டிலிருந்து. நன்றி, நன்றி, நன்றி. இதை கேட்ட அத்துணை பேரும் நன்றாக இருக்க வேண்டும். அத்துணை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அன்னை பாலா திரிபுரசுந்தரியின் அநேகோடு நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உங்களை நோக்கி வர வேண்டும் நினைத்துக் கொண்டு முழுமையாக நீங்கள் கிரகங்கள் தாக்கங்கள் தப்பிருந்து, சனீஸ்வரர் பகவானின் தாக்கங்கள் தப்பிருந்து வாழ்வாங்கு வாழ அன்னை பாலாவை மனமாற பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.